பிரியமான தேவஜனமே, எக்காளம் என்று உங்களுக்கு தெரியுமா? எக்காளம் என்றால் என்ன தெரியுமா? ஒரு யுத்த சத்தம் என்று அர்த்தம். அந்த யுத்த சத்தமானது எங்கே இருந்து தொடங்கினது என்றால் உங்களுக்கு தெரியுமா? சரி, ஒரு சின்ன சப்ஜெக்டை பார்த்தால் உங்களுக்கு புரியும். யோசுவாவுடைய காலத்திலே எரிகோ புறஜாதி தேசமாய் இருந்தது. புறஜாதி தேசமாய் இருக்கும் பொழுது அந்த எரிகோவை ஒரு ஒரு நாளும் ஒவ்வொரு எக்காலமானது சுற்றி சுற்றி ஊதி வந்தார்கள். ஏழு நாள். ஏழாம் நாள் கவனிங்கள், ஏழு எக்காலத்தையும் ஒன்றாக ஊதி அந்த எரிகோவை சுற்றி வரும்பொழுது அப்பொழுது புறஜாதியானது புற புறஜாதி தேசமானது தூள் தூளாக இருக்கிறது. இது பழைய ஏற்பாட்டின் காலத்தில் நாம் படித்திருக்கிறோம். ஆனால் புதிய ஏற்பாட்டின் காலத்தில் நடக்கிறது தெரியுமா? அதே எரிகோவை கட்டவிட்டு, அதாவது தன் ரெண்டு குமாரனை பலி கொடுத்து எரிகோவை கட்டவிட்டு பிறகு ஏழு எக்காளங்கள் என்று சொல்லப்படுகிறது. ஒவ்வொரு முத்திரைகளும் ஒவ்வொரு எக்காலமாக முழங்கி ஏழாவது சபை காலத்திலே லவோதிக்கியா சபை காலம் வரும்பொழுது அந்த லவோதிய லவோதிக்கியா சபை காலத்திலே ஏழு எக்காலங்களும் ஒன்றாக ஊதப்பட்டது. கவனிங்கள். அப்படி என்றால் இந்த புறஜாதி சபையானது மீண்டும் தூள் தூளா ஆக்கி பிறகு திரும்பவும் யூதனுக்கு கொடுக்கப்படுகிறது. இந்த எக்காலத்தை பற்றி உங்களுக்கு நன்றாக தெரியுமா? இன்னும் அநேக காரியங்களை பார்க்கலாம். சற்று பெரிய செய்தியிலே பார்க்கலாம். இதெல்லாம் சின்ன செய்தியிலே பார்க்க முடியாது. அதனாலே ஏழு எக்காலங்களும் வெளிப்படுத்தின விசேஷத்தில் ஊதப்பட்டது. ஏழு முத்திரைகள் என்ற அர்த்தம். ஒரு ஒரு முத்திரை கீழும் ஒவ்வொரு எக்காலம் ஊதப்பட்டது. ஏழாவது முத்திரை வரும்பொழுது அனைத்து ரகசியங்களும் ஏழாவது முத்திரையிலே உடைக்கப்பட்டு கையிலே கொடுத்தது. எதற்காக தெரியுமா பிரியமானவர்களே? அதே புறஜாதி சபையானது விட்டு தேவன் யூதர்கள் மத்தியிலே போகிறார் என்பதற்காக தான் இந்த ஏழு எக்காலங்களும் கொடுக்கப்பட்டது. இது இன்னும் ஆழமாக உள்ளே போய் பார்க்கலாம். ஏமேன், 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 ஏமேன்.